ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகே இசையங்காரின் பணிவான நமஸ்காரம் குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய காலகட்டத்தை குரு பெயர்ச்சின்னு சொல்கிறோம் இப்போ மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு போகிறார் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி மாலை அஞ்சரை மணிக்கு வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் செல்றாரு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் குரு பகவான் ரிஷபத்தில் இந்த ஒரு வருஷம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவது சித்திரை மாதம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து விஸ்வாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரலும் அதாவது சித்திரை மாதத்தில் வந்து பதினெட்டாம் தேதி குரோதி வருஷத்தில் அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலும் குரு பகவான் ராசியில் இருக்கக்கூடிய பலன்களை இப்போ பார்க்க போறோம் மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து குரு சனி ராகு கேத்து இந்த கிரகங்களுடைய பயிற்சிகளை பற்றி சொல்லுவோம் இவர்கள்லாம் வந்து வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போறார் ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கிறதுக்கு நாற்பது நாள் ஆகும் ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு பன்னெண்டு நாள் ஆகும் அவருக்கு சனி பகவான் ரெண்டரை வருஷமாகும் ராகு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி போகும்பொழுது இதனால தான் அவர்களோட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அவர்களுக்கு உண்டு குரு பகவானை பொறுத்தவரையும் குரு பகவான் காரகன் புத்திர அப்படின்னு காரகத்துவம் அப்படின்றது கொடுத்துருக்கு அதாவது அவர்தான் தான் அந்த ரெண்டு விஷயத்துக்குமே குரு பகவானை பொறுத்தவரையில் குருவை பொன்னன்னு சொல்லுவாள் குரு பார்க்க கோடி நன்மை குரு இருந்த வீட்டை விட பார்த்த வீடு சுபிட்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம் அதாவது இருக்கிற வீட்டிலையும் நல்லதை செய்வார் அவர் பார்க்கிற வீட்டில் வந்து மேலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரு விஷயம் உண்டு சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பகவான் ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சூரிய பகவான் இந்த குரு பயிற்சி பார்த்த இல்லையானால் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான ஆட்களில் இருக்குது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல போகிறார் என்ன சாமி பத்தாம் இடத்துல போச்சுன்னா குரு பகவான் உங்களுடைய தொழிலை கெடுத்துருவார் அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு பயம் வேண்டாம் ஏன்னா குரு பகவானை பொறுத்தவரையும் முதல்லையே சொன்ன மாதிரி நான் எந்த ஒரு விஷயத்தையும் கெடுக்க மாட்டார் ஏன்னா குரு எந்த இடத்தில் இருப்பாரோ அந்த இடம் சுபத்துவப்படும் அவர் பார்க்கும் இடம் மேலும் சுபத்துவப்படும்ன்றது தான் வந்து ஜோதிஷ வழக்கு அதனால் அவர் கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவான் வந்தால் புதிய தொழில் நீங்கள் வந்து எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு வரும் அதனால் அடிஷ்னலாக தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இப்போ இருக்கக்கூடிய தொழிலை விட மேலும் தொழில் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உங்களுடைய அதாவது இந்த குரு பயிற்சி பார்த்தேனா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் போய் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம் நாலாம் இடம் ஆறாம் இடம் இந்த மூன்று இடத்த பார்க்குறது ரொம்பவும் விசேஷம் ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது தனஸ்தானம் தனஸ்தானத்தை அவரே பார்க்கல தனக்காரகனே பார்க்கக்கூடியதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பேச்சில் இனிமை நிற்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா இவ்வளவு நாளாக ரெண்டாம் இடத்துல கேத்து இருக்கிறதுனால பேச்சில் வந்து கொஞ்சம் கடுமை இருந்திருக்கு அதை தவிர நீங்கள் பேசக்கூடியதை அடுத்த வாங்க தவற தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த இவ்வளவு நாளாக இருந்திருக்கு ஏன்னா கேது தனியாக இருந்ததுனால இப்போ குரு பகவான் கேது பகவானை பார்க்குறதுனால கண்டிப்பாக உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு நளினம் இருக்கக்கூடிய காலகட்டம் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது மூலியமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதுவும் வந்து இந்த டென்த் ஸ்டாண்டர்ட் லெவன்த் ஸ்டாண்டர்ட் இந்த லோயர் எஜுகேஷன் சொல்லக்கூடிய ஃபிஃப்த்து டென்த்து இந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கக்கூடிய வாழ்க்கை பெரிய ஏற்றம் கிடைக்கும் இவ்வளவு நாளாக ஞாபகம் மருதி பெரிய பிரச்சனையாக இருந்தது ஏன்னா பேச்சிலையும் பிரச்சனை தடுமாற்றம் ரொம்ப புரிஞ்சு கொள்ள முடியாத நிலைமை கேத்து பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இப்போ பார்த்த இல்லையானால் நாலாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இதை தவிர புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு ஏன்னா குருவே வந்து நாலாம் இடத்தை பார்க்குறாள் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதை தவிர வந்து தாயின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாள் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியது இதில் வந்து குரு பகவான் பார்க்கறதுனால சுவர் பார்க்கறதுனால கண்டிப்பாக உ உடல் நலத்தில் பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதாவது உடல்நலம் கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு கடனும் சுபக்கடனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சேவை அதாவது செலவுகள் அதிகமாக இருக்கும் கட்டுக்குள் இருக்கும் சுபமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் புதிதாக தொழிலுக்குன்னு அதிகமாக கடன் வாங்கக்கூடிய அதிகமாக முதலீடு செய்யக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வருஷத்தில் குரு பார்த்தாலே பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்துல குரு பகவான் பார்க்குறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு புதிய வேலை அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அதை தவிர ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து இப்போ செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறதும் பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதன் மூலியமாக இந்த ஆன்மீக சம்பந்தமாக சுற்றுலா செல்பவர்கள் அதை தவிர வந்து ஆன்மீக சுற்றுலாவுக்கு கூட்டின் போறவாளுக்கு பெரிய ஏற்றமாக இருக்கும் அதை தவிர வந்து ஆன்மீக பொருட்கள் விற்கிறவங்க அதாவது இந்த கற்பூரம் எண்ணெய் அந்த மாதிரி இந்த வழக்கு கிரி இந்த மாதிரியான விஷயங்கள் விற்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் சைடில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இருந்தாலும் வேலை மாறுதல்கள் வரும் இடம் ப்ரமோஷன் வந்து அந்த இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் சமசப்தமத்தில் சனி பகவான் வேறு இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் அதாவது நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும் குரு பகவான் பத்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறதுனால வேலை மாறுதல்கள் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவர்களுக்கு பிரச்சனைகள் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் குரு பகவான் அதாவது பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நாலாம் இடத்தை பார்க்குறது ரொம்பவுமே விசேஷம் இதன் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இப்போ வரக்கூடிய எக்ஸாம்ஸ்லாம் நல்ல ஒரு மதிப்பெண் பெற்று நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் இந்த குருபெயர்ச்சி அமக்களமாக ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய குருபெயர்ச்சி புதிய தொழில் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு இருந்தாலும் புதிய கடனும் ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எதிராளிகளை நம்பாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது கூட்டுத் தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக நல்லது கூட்டுத் தொழிலுக்கு அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் சொல்கிறோம் பேச்சில் கவனம் தேவை உடல் நலத்தில் மிகவும் கவனம் தேவை அப்படின்றத சொல்கிறோம் சிம்மராசிக்காரர்களுக்கு இது ஒரு சுமாரான குரு பயிற்சியாக இருக்கும்